உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நாம பார்க்க போறது கருவேப்பிலை பூ வச்சு ஒரு ரசம். கருவேப்பிலையில நிறைய சத்துக்கள் இருக்கு. கருவேப்பிலையை நம்ம சமையல்ல போட்டோம்னாக்கா வெளியே தூக்கி வச்சிருவா, அதை சாப்பிட்றவா ரொம்ப ரேர் தான். இந்த மாதிரி ரசமாக வைக்கும்போது வெளியில எடுத்து வைக்க முடியாது, அதை சாப்பிட்டு தான் ஆகணும். நம்ம வேப்பம்பூ ரசம் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இதையும் ரசமாக வச்சோம்னாக்கா ரொம்ப சுவையாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த ஃபுல்லாக நல்லா 2 வாட்டி அலம்பி இருக்கேன். இப்போ இந்த பூவை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த குச்சியெல்லாம் வேகாது, அதனால இந்த பூவை மட்டும் கட் பண்ணிக்கிறேன். 2 சுண்டைக்காய் அளவு புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், நீர்க்க கரைச்சி வச்சுருக்கேன். சாதாரணமாக ரசத்துக்கு எடுக்கிற புளியை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான உப்பு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் ரசப்பொடி, 1 ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். நல்லா ஒரு வாட்டி கலரி விட்டுக்கலாம். கலந்து விட்டுருந்தோம்னா அடியில் படியாது. அடுப்பை மூடி கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சு எடுத்து இது 2 ஸ்பூன் துவரம் பருப்பு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன்.
தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இதில் புளி ஜாஸ்தி விடணும், பருப்பு கம்மியாக விட்டால் போதும். நுரைக்கிறது வரைக்கும் வச்சிடலாம். கொதி வர தொடங்கும் போது பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இது தூவிடலாம். ஃப்ரோத்தியாக வருது, ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு ஃபைனல் டச்சப்பு தாளிச்சிடலாம். அரை ஸ்பூன் நெய்யில் அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சு கொடுத்து இந்த கருவேப்பிலை பூவை போட்டுக்கலாம். நம்ம வேப்பம்பூ ரசம் வைப்போம் இல்லையா, அதே மெத்தட் தான். வேப்பம்பூ பதிலாக நான் கருவேப்பிலை பூவை போடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். கருவேப்பிலையை போடுறேன். பெருங்காயம் அரை ஸ்பூன் போடுறேன். இந்த ஹீட்லேயே எல்லாம் ஃப்ரை ஆகிடுத்து இந்த ரசத்தோட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பூ ரசம் ரெடி ஆயிடுத்து.
செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. நன்றி, வணக்கம்.